வாங்கம்மா வாங்க, மீன் மீன் மீன், கடல் மீன், ஆற்று மீன், குப்பை மீன், எல்லா மீனும் இருக்குது, வாங்கம்மா வாங்க.
ஏடி, எந்த ஊர் காரிடி நீ? இங்க வந்து மீனை போட்டு வித்துட்டு இருக்க?
ஏம்மா கிழவியே, உனக்கு மீன் வேணும்னா சொல்லு தாரேன். சும்மா எந்த ஊர் எந்த ஊருன்னு என்னை பற்றி விசாரிக்காத.
ஏடி, மீனை ஏதாவது ஒரு டப்பால இப்பால போட்டு கொண்டு வரணும், இப்படி கீழே போட்டு வச்சிருக்க, இதை எப்படி திம்பாங்க ஆளுங்க?
திங்கிறவங்க திங்கட்டும், திங்காதவங்க வேடிக்கை பார்த்துட்டு போங்க. சும்மா நோய் நோயும் கூடாது, போங்க, வியாபாரத்தை கெடுக்காதீங்க.
ஓ ஓ வாவ், what fish! இவ ஒருத்தி ஃபாரின்ல படிச்சிட்டு வந்தேன்னு புகையா போட்டுக்கிற பவசு குசும்பா, நமக்கு ஒண்ணும் தெரியாது. ஹேய் லேடி, என்ன ஃபிஷ்ஷை கொண்டு வந்து இங்க வச்சிருக்கீங்க?
ஏம்மா நான் வந்து மீன் விற்கிற பொம்பளை, சமைக்கணும்னு யார் யாருக்கு ஆசை இருக்கோ என்கிட்ட வந்து மீன் வாங்கிக்கலாம்.
ஏமா நீ வந்து இப்படி கடல்ல உள்ள உயிரோட மீனை இப்படி பிடிச்சிட்டு வந்து விற்கிறியே, உன்னை ஜெயில போட மாட்டாங்களா? ஏடி, அவளை ஜெயில போடுறது இருக்கட்டும், நீ முதல்ல பேண்ட் போட்டு வாடி போடி. ஏமா குசுமி, எப்பமா ஊர்ல இருந்து ஊர்ல இருந்த? ஹேய் நான்சென்ஸ் மாதிரி பேசாத. என் பேர் குசுமி இல்ல, பிஸ்மி. அது என்ன குசுமியா இருந்துட்டு போட்டோம், என்ன இங்க வந்திருக்க? சும்மா இந்த பக்கம் வந்தேன், என்ன பண்றாங்கன்னு பாக்க. ஏக்கா மீன் கறக்கா, மீன் எவ்வளோக்கா?
ஏக்கா மத்தி மீன் வந்து ஒன்று முப்பது ரூபாக்கா, மூணு வந்து தொண்ணூறுவாக்கா.
நல்லா கருவாடு மாதிரி நாலு மீனை வச்சுக்கிட்டு நூறு ரூபாங்க அவரு. இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கேக்கா, வேண்டாம்க்கா. மீன் வாசனைனா மீன் வாசனை தான், என்ன ஒரு வாசனை. ஹே ஒற்றை ரோசா. எம்மாடி, இந்த பைத்தியம் அந்த பைத்தியத்துல எத்தனை இடம் சொன்னாலும் பேரை ஒழுங்கா கூப்பிட்டு தொலையாது. ஹேய் ஒற்றை ரோசா, காது கேட்கலையா? ஏம்மா தாயே, என் பேர் ஒற்றை ரோசாவும் இல்லை, முக்கா ரோசாவும் இல்லை, என் பேர் ஒத்த ரோசா. ஆமா, உலகத்துக்கு இது ரொம்ப முக்கியம், ஒற்றை ரோசா, முக்கா ரோசா, கா ரோசான்னு. ஏம்மா மீன் என்ன விலைமா?
ஏம்மா மத்தி மீன் ஒன்று முப்பது ரூபாமா, மூணு தொண்ணூறுவாமா.
சுறா மீன் இருக்கா?
இல்லைக்கா, அது மாதிரிலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி மீன் இல்லையேக்கா.
டால்ஃபின் இருக்கா?
டஸ்ட்பின் வேணா எங்கள் வீட்டில் இருக்குக்கா.
முதல்ல இருக்கா?
இல்லை, இங்கே முதல்ல யார் வந்து விற்றாங்கன்னு தெரியல, நான் இப்போ ரெண்டாவது தான் இங்கே வந்து விற்க வந்திருக்கேன்க்கா.
அட்லீஸ்ட் ஒரு ஷார்க்காவது இருக்கா?
ஷாக் அடிக்கிறது சுவிட்ச் போர்டு இங்கே இல்லைக்கா. நான் வேணா எங்கள் வீட்டில் போய் சுவிட்ச் போர்டு எடுத்துகிட்டு வரேன். பக்கத்தில் கரண்ட் கனெக்ஷன் கொடுப்போம், நீங்கள் அதுக்கப்புறமா கை வைங்க, ஷாக் அடிக்கும் நல்லா.
ஏம்மா இதெல்லாம் ஒரு மீனம்மா? இதெல்லாம் பழைய காலத்து மீனம்மா, இதெல்லாம் யார் சாப்பிடுவா? நான் இப்போ உள்ள ட்ரெண்டிங்கான மீனை கேட்குறேன், எதுவுமே இல்லை இல்லைங்கிறியே. கருவாடுதீங்க நாய்க்கு முதல்ல கறி வேணுமா, டால்பின் வேணுமா?
அப்படியாக்கா? நீங்கள் எதுவும் புதுசாக சொல்கிறீங்களேக்கா? நீங்கள் இந்த நாட்டுக்காரங்க தானா?
பேசிக்காக நாங்கள் எல்லாருமே ஃபாரின் தான், எங்கள் பரம்பரையே ஃபாரினில் தான் இருந்தோம். இப்போ கொஞ்சம் சும்மா சுற்றி பார்க்குறக்காக இங்கே வந்திருக்கோம். ஆமாக்கா, மீன் கறக்கா ஃபாரின்ல வந்து அன்னதானம் போட மாட்டாங்களா, அதான் திரும்ப இங்கே வந்துட்டாங்க. இங்கன்னா அன்னதானம் எல்லா கோயிலையும் போடுறாங்களா, ஓசி சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்ல. நல்ல வேலை மீன்கார பொம்பளை இங்கேயே வந்துட்டா போல, இங்கேயே வாங்கிட்டு ஓடிடுவோம். ஏக்கா எனக்கு அரை கிலோ மீன் ஏதாவது சடக்குன்னு எடுத்து கொடுங்க, வீட்டில் குழம்பு வைக்க நேரம் ஆயிடுச்சு.
கிலோ கணக்கெலாம் கிடையாதுமா, எனக்கு வந்து பீஸ் கணக்கு தான். ஒரு பீஸ் வந்து முப்பது ரூபா.
சரிக்கா, ஏதோ ஒன்று சடக்குன்னு கொடுங்க. நூறுரூவாய்க்கு காசு கொடுத்து மீன் வாங்குற அளவுக்கு வசதியாக இருக்கா? அப்போ இவ புருஷன் என்ன வேலை பார்க்குறியா? ஒரு வேளை கலாண்டு இலான்ட்டு வருவானோ? ஒத்தரசா நீ மைண்ட் வாய்ஸ்னு நினச்சி கத்தி பேசிக்கிட்டு இருக்க, என் காதுக்கே கேட்குது. இவ்வளோ ஒருத்திய என்ன பேசினாலும் ஒட்டு கேட்டுக்கிட்டே அலைவாளுங்க. இந்த வீட்டில் மண்டை வாழை வெட்டிட்டா ஒண்ணுமே இருக்காது, வெறும் கூழ தான் இருக்கும். இதை போய் நூறுரூவாய்க்கு கொடுத்து வாங்குறா.
இம்மா நல்லா பார்த்துக்கோமா, மூணு மீனுமா, மூணு மீன் நூற்றி எண்பது ரூபாய்க்கு இருக்குது.
ஏம்மா பைத்தியக்காரி, இப்போதானம்மா ஒரு மீன் முப்பது ரூபா, மூணு மீன் தொண்ணூறுரூவான்னா அதுக்குள்ள என்ன நூற்றி எண்பது ரூபான்ட்டு இருக்க?
தராசில் வச்சிருக்கேன்லம்மா, தராசு பிடிச்சி நான் அளக்குறேன்ல, எனக்கு கை வலிக்கும்ல,
ஏம்மா உனக்கு கை வலிச்சா நான் எதுக்குமா கூட தொண்ணூறுரூவா கொடுக்கணும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. உனக்காக தான் இப்போ தூக்கி தராசில் வச்சுட்டேன். வச்ச மீனை கீழே இறக்கக்கூடாது, காசு கொடுக்காம போகக்கூடாது. காசு கொடுக்காம போனீங்கன்னா ரத்தம் கக்கி செத்துருவேன்.
என்ன கிடையாது, புது பொருளையா இருக்கு, காசு கொடுக்கலாம் ரத்தம் கக்கி செத்துருவாங்களா? ஏம்மா எனக்கு மீனே வேண்டாம்மா, இங்கிட்டு முக்குக்கு போறேன், முக்கில் ஒரு ரூபா ஊறுகாய் இருக்கும், வாங்கி தின்னுட்டு போறோம் போ.
பரவாயில்ல, எப்படி சிக்கனமாக குடும்பம் நடத்துகிற குண்டு சிறுக்கி. ஒரு ரூபா ஒரு ரூபா வாங்கி வீட்டில் திம்பாக போல. அதான் காசை நல்லா சேர்த்து சேர்த்து வச்சு நல்லா வசதியாக இருக்கா. இவன் ஒருத்தர் உனக்கு என்னம்மா பிரச்சனை? அவன் வாங்கினாலும் இவ்வளோ வாங்குற வசதியாக இருக்காங்க, வாங்கினாலும் வாங்கல வசதியாக இருக்கான்ற என்னதான் நினச்சிக்கிருக்க நீ? உத்தரசா என்னது விற்கிறாங்க மீனா? வந்துருவா குண்டு சிறுக்கிங்க. இத்தனை பேர் நிற்கிறாளுகளே, இவள்கிட்டலாம் வாயை பிடுங்க மாட்டாளுங்க. நம்ம இங்கே சும்மா நிற்கிறவள தான் வந்து என்னது நொன்னதுன்னு நம்மளை உயிரை வாங்குவாளுங்க. என்ன ஒத்தரசா கேட்டேன் ஒன்றுமே சொல்லலை. ஆமாக்கா ஆமாக்கா, மீன் தான் விற்காங்க. தொலைஞ்சு போய் இவ்வளோ வாங்கி திங்கிறதுக்கு நம்மளாம் எப்படி நடிக்க வேண்டியிருக்கு சிரிச்ச மாதிரி. என்ன விலை சொல்கிறாங்க? இந்த குண்டு சிறுக்கிக்கு எல்லாமே நம்ம தான் சொல்லணும். விட்டால் நம்மளே மீனை வாங்கி சமைச்சு தர சொல்லிடுவா போல.
ஏம்மா பொம்பளை வேணும்னா வாங்குமா சடக்கு. நீ எவ்வளோ நேரம் ஒரு மணி நேரமா இப்படி தூக்கிட்டே இருக்க. நீ தான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போகணும்.
மூணு மீனை வச்சுக்கிட்டு நூறுரூவா நூறுரூவானா இப்போ ரெண்டாயிரம் ரூபா ஆக்கிட்டாமா, இன்னும் போச்சுன்னா பத்தாயிரம் ரூபா ஆக்கிடுவா. உத்தரசா என்ன கோவமா இருக்கியா? நான் கேட்டால் எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்க. இந்த குண்டு சிரிக்கிட்ட பதிலே பேசக்கூடாது, அப்படியே அமைதியாகவே இருந்துரும். அவளாம் கேள்வி கேட்டுட்டு முன்னாடி ஓடிடுவா. பாப்பா மீன் நல்லா இருக்கு, எனக்கு வேணா அந்த மீனை கொடுத்துரு பாப்பா, எவ்வளோ விலைனாலும் வாங்கிக்கிறேன்.
ஏக்கா மூணு மீன் நூறுரூவாக்கா.
பாப்பா எனக்கு தனித்தனியாலாம் வேண்டாம், ஒரே மீன் எனக்கு முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு இருந்தாலும் பரவாயில்ல கொடுத்துரு. நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு மீன் வாங்கி திங்கிறாளுங்க, அதான் இப்படி பன்னிக்குட்டி மாதிரி இருக்காளுங்க. அடி ஆத்தே, நான் இருபது ரூபாய்க்கு கருவாடு வாங்கி திங்கவே பயப்படுவேன், இவன் என்னன்னா ஐநூறு ரூபாய்க்கு மீன் வாங்கி திங்கிறா.
ஏக்கா இந்த மீனை பாருங்கக்கா, இது வந்து எழுநூறுவா வருதுக்கா, உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு தரேன்க்கா.
பரவாயில்ல பாப்பா, எனக்காகலாம் குறைக்க வேண்டாம், உனக்கு இதில் தானே லாபம் கிடைக்கும். எழுநூறுவானாலும் வச்சுக்கோ, நான் தாரேன்.
ஏக்கா உங்களை மாதிரி மனசுல யாருக்குமே வராதுக்கா. கூட கேட்டாலே கம்மியாக தருவாங்க, நீங்கள் கம்மியாக கேட்டாலே கூட தரேன்னு சொல்கிறீங்களேக்கா.
அப்படின்னு இல்லை பாப்பா, நீயும் கஷ்டப்பட்டு தானே செய்கிற. எங்கே கஷ்டப்படுறா? எங்கேயோ இருந்து களவாண்டு வந்துட்டு இங்கே வந்து நூறுரூவா இரநூறுவா வித்துக்கிட்டு அலையிறா. மாறிக்காவே வாங்குறாங்க, நம்மளும் பேசாம மூணு மீனை வாங்கிருவோமா? ஏடி மாறி கொஞ்சம் பொறுமையா இருடி, மீன் வாய பாருடி, பாதி என்னமோ மாதிரியா இருக்குடி. பரவாயில்ல பாட்டி, அந்த பொண்ணே பாவம் கஷ்டப்பட்டு விற்கிறா, நம்ம அவட்ட போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? அவளுக்கு இதை விற்றாதான் அவளுக்கு லாபம் கிடைக்கும்.
பரவாயில்ல, பேசாமல் நம்ம மீனை பிடிச்சிட்டு வந்து இதுட்டே தானே தள்ளிட்டோம்னா நல்ல காசு தான்.
பாப்பா அடுத்த மாதம் என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், நீ தான் வந்து சாப்பாடுக்கு மீன் சப்ளை பண்ணணும், நல்ல மீனாக கொண்டு வா, எவ்வளோ விலைனாலும் அக்கா தாரேன்னு. எழுநூறுவா கொடுத்து இப்போ மீன் வாங்குறா, மவளுக்கு எவ்வளோ காசுனாலும் தரேங்க. வீட்டில் எவ்வளோதான் துட்டு அடிக்கடிக்க வச்சிருக்கான்னு தெரிய மாட்டேங்குதே. ஏன் ஒருத்தரசா துட்டு அடிக்க வச்சிருந்தா போய் திருடிட்டு வரலாம்னு நினச்சியா? இம்மா எப்படிம்மா நான் பேசுறது எவ காதுல விழ மாட்டேங்குது, உன் காதுல மட்டும் நல்லா விழுகுது. ஹேய் ஒற்றை ரோசா, எனக்கும் காதுல கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஏம்மா குசுமி, நீ முதல் பேண்டை போட்டு வாமா போ. ஏம்மா ஒத்தரோசா, நீ முதல் டேப்பு போட்டு உன் வாயை ஒட்டிட்டு வா போ. ஏம்மா இழுச்சு பொம்பளை, நீ போய் பெரிய பஞ்சா வாங்கி உன் காதுல அடைச்சிக்கோ, யார் பேசினாலும் காதே கேட்காத அளவுக்கு. ஏம்மா ஒத்தரோசா, எனக்கு தெரிஞ்சு நீ இந்த ஊரை விட்டு போயிடலாம், சும்மா இருக்கிற ஆளுங்க எரிச்சல் பண்ணிக்கிட்டே இருப்ப நீ. ஏம்மா குண்டு மீன் வாங்க தானே வந்தேன், இங்கே மீனும் வாங்கலை, வீட்டுக்கும் போக மாட்டேங்க, இங்கே நின்று என்னதான் செய்யற? உன் புருஷன் சொல்ல உனைய. இந்த கூத்து எவ்வளோ நாளாக நடக்குது? என் புருஷன் கூட எதுக்கு நீ பேசிக்கிட்டு இருக்க? ஏம்மா பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, நான் உன்னை பற்றி சொல்லுவேன்னு தான் சொன்னேன், நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம் நான் சொன்னேன். ஓடு என்ன ரெண்டு பேரும் அமைதியாக பேசிட்டு இருக்கீங்க? ஒருத்தி ஒருத்தி முடி எப்படி இழுத்து சண்டை போடுங்க. பாப்பா அந்த மீனை மட்டும் வெட்டி வச்சுட்டு நான் போய் வீட்டில் போய் காசு எடுத்துகிட்டு வரேன்.
இவளுகளாவது வேணும் வேண்டான்ட்டு ஓடிட்டாளுங்க. இந்த பொம்பளை இவ்வளோ நேரம் கதை கதையாக பேசிட்டு இப்போ போய் காசு எடுத்துட்டு வரேங்க, கொண்டு வரலாம் வரமாட்டாளான்னு தெரியலையே.
இதுக்குதான் இந்த பாடாங்க. நான் கூட காசு கையில நிறைய கொண்டு வந்துட்டு எவ்வளவு நாளும் கேளு எவ்வளவு நாளும் கேளுனாலே இப்போ என்ன வீட்டில் போய் எடுத்துட்டு வரேன் கதை சுட்டிக்கு இருக்கா. காசு இல்லாம தான் இவ்வளோ நேரம் இந்த குண்டு சிரிக்கி படம் ஓட்டினாலாங்க.
ஏம்மா காசு எடுத்துகிட்டு வரதா இருந்தால் கொஞ்சம் வேகமாக எடுத்துட்டு வாங்கம்மா. எவ்வளோ நேரமா இங்கேயே உட்காந்துருக்க? உங்கள் தெருவில் உட்காந்தே என் வேலை பூரா பாலா போச்சு.
சரி பாப்பா, அப்படின்னா அந்த மீனை வேணால் கையில் கொடுத்துரு, நான் கொண்டு போகிறேன். கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு நான் காசை எடுத்துகிட்டு வரேன். ஆமாடி மீன்காரி, அவட்ட இந்த மீனை கொடுத்து விடு. அவன் நல்ல பிள்ளை, அப்படிலாம் ஏமாத்த மாட்டான் யாரையும். காசை நல்லா திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவான். இது நல்ல ஐடியாவாக இருக்குது. பேசாமல் நம்மளும் ஒரு நாலஞ்சு கிலோ வாங்கிட்டு போயிட்டு காசை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே ஓடிட வேண்டியது எங்கள் அம்மா வீட்டுக்கு. உத்தரசா, உங்கள் அம்மா வீடு எனக்கு தெரியும். நீ வாங்கிட்டு ஓடுனா அந்த பிள்ளையை கூப்பிட்டு அப்படியே உங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துடுவேன். இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், என்கிட்ட சரசம் பண்ணுறதுக்குனே உங்கள் அப்பா அத்தா உங்களை பெற்று போட்டிருப்பாங்களா? அப்படி இல்லை உத்தரசா, கடவுள் வந்து ஒரு நல்லது படைச்சாருன்னா ஒரு கெட்டதும் படைப்பாரு. நீ வந்து கெட்டது, நான் நல்லது. ஆமாம், இவ்வளோலாம் ரொம்ப நல்லவளுக. பாப்பா அப்படியே கோச்சுக்காம இன்னும் ஒரு அரை மணி நேரம் மட்டும் இரு. எனக்கு குழம்பு வச்சு உனக்கும் சேர்த்து கொஞ்சோண்டு குழம்பு எடுத்துகிட்டு வரேன். நீயும் பாவம் சாப்பிடாம வந்து காலையில் விற்க வந்திருக்கீல, சாப்பிட்டுட்டு போனேன். அப்படியே நல்லவ மாதிரி நடிப்பா. அப்படியே கொஞ்சோண்டு குழம்பு தந்த மாதிரி தந்துட்டு பாப்பா காசு இல்லை அப்படின்னு ஏமாத்திடுவா. உத்தரசா வேணா அவள் கையில் இன்னொரு மூணு மீன் வச்சிருக்க அந்த பொம்பளை, அதை வாங்கிட்டு போய் நீ சொல்லு, நான் வீட்டில் போய் குழம்பு வச்சு உனக்கு எடுத்துட்டு வரேன் பாப்பா அப்படின்னு நீ சொல்லிட்டு ஓடிடு. ஆ, அந்த குண்டுக்கு குழம்பு வைக்க தெரியும், அதனால எடுத்துட்டு வருவா. எனக்கு எங்கே குழம்பு வைக்க தெரியும், வீட்டில் சோறே ஆக்க தெரியாது. குழம்பே வைக்க தெரியாமல் நீலாம் எதுக்கு மீன் வாங்கிங்க வந்த? நீ ரொம்ப யோகேசிகா மணி, உனக்கு குழம்பு வைக்க தெரியும்ல, அப்போ மீன் வாங்கிட்டு போக வேண்டியதானே? காசு இல்லை, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதை தானடி நாங்களும் காசு இல்லாமல் சும்மா நின்றுக்கிறோம். இதில் வந்து பெருமை பீத்திக்கிட்டு இருக்கா. பெருமைக்கு பேர் எருமையா. அது எந்த ஒரு எருமை? ஆனால் ஏம்மா இழுச்சு பொம்பளை, உன் மூஞ்சி மட்டும் தான் அங்கிட்டு திரும்பி இருக்கு. மற்றது பூரா நான் என்ன பண்ணுறேன்னு வாட்ச் பண்ணுறதா உனக்கு ஒரு வேலையை வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிடி மீன்காரி, அந்த மூணு மீனை ஏன்ட்ட கொடு, நான் வீட்டில் போய் குழம்பு வச்சு உனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வரேன். மீன்கார அக்கா எனக்கு கொடுங்க, நான் ஃபாரின் போயிட்டு உங்களுக்கு குழம்பு எடுத்துட்டு வரேன். ஆமாம், இங்கேருந்து ஃபாரின் போகும்போது பேண்ட்டு சட்டையோடு போனால் அங்கே போய் பேண்ட்டு சட்டையை விட்டுட்டு வந்துட்டா. இங்கேருந்து இந்த மீனை வாங்கிட்டு போய் குழம்பு அங்கேருந்து கொண்டு வராளாம். என்னெல்லாம் புழுவுறா. இவ்வளோ குசுமி, இங்கேருந்து ஃப்ளைட்லலாம் மீனை கொண்டு ஓட மாட்டாங்க, உள்ளே பிடிச்சி ஜெயிலில் போட போகிறாங்க.
ஆமாம்மா, உங்கள் எல்லாருக்கும் மீனை கொடுத்து விட்டுட்டு நான் குழம்புக்காக இங்கே நாக்கு தொங்க போட்டு உட்காந்துருக்கேன். நம்ம துட்டை கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கம்மா, போங்கம்மா.
ஏடி சொன்னா கேளுடி, நீ துட்டுக்கிட்டு வச்சிருந்தா வச்சுக்கோயேன், போற வழியில யாராவது உன்னை திருடிட்டு விட்டுருவாங்க. குழம்புன்னு நினைச்சுக்கோயேன், நீ வயிறார நல்லா சாப்பிட்டுட்டு போலாம், உன்கிட்ட இருந்து யாரும் புடுங்க முடியாதுடி.
அதே தான் கிளவி நானும் சொல்கிறேன். நீ வந்து உயிரோடு இருந்தா வச்சுக்கோயேன் யாராவது உன்னை கொன்றுவாங்க. நீ போய் செத்துட்டு வச்சுக்கோயேன் உன்னை யாருமே கொல்ல மாட்டாங்க.
சபா, சரியான போட்டி நடத்துங்க நடத்துங்க, நல்லா இருக்கு. என்னடி எங்க ஊருக்கே வந்துகிட்டு எங்களையே நம்ப மாட்டேங்கிற, அப்புறம் என்னடி நீ வியாபாரம் பண்ற? தூக்கிட்டு இடத்த காலி பண்ணுடி போடி. ஏக்கா ஏக்கா மீன்காரக்கா, நான் வீட்டுக்காரர் ஃபோன் போட்டு வர சொல்றேன்க்கா, காசை எடுத்துட்டு நீங்க எனக்கு இந்த கையில வச்சிருக்க மூணு மீனை மட்டும் கொடுத்துருங்கக்கா. பரவாயில்ல, இந்த குண்டு கேட்டானே தூக்கி போட்டா பேசாம நம்மளும் அந்த மூணு மீனை கேட்டுருவோம். ஏடி மீன்காரி, என் வீட்டுக்காரர் சுடுகாட்டுல இருக்காரு, அவருக்கு ஃபோன் போட்டு எழுப்பி கூட்டிட்டு வரேன், எனக்கு இந்த மூணு மீனை மட்டும் கொடு.
ஏம்மா கிழவி, என்னை பார்த்தா என்ன உனக்கு பைத்தியம் மாதிரி தெரியுதா? ஓடுமா.
ஏமா மீன்கார பொம்பளை, எனக்கு அந்த மூணு மீனை மட்டும் கொடுமா, நான் அந்த இப்போ உடனே உடனே ஓடி போய் எடுத்துட்டு வரேன் காசை.
அதை தான் நானும் சொல்கிறேன். கொடுத்ததுக்கப்புறம் நீ ஓடி போகிறதுக்கு பதிலாக நீ இப்போ ஓடி போயிட்டு வந்து காசு எடுத்துட்டு வா, நான் உனக்கு இந்த மீனை தந்துடுறேன்.
இந்த குண்டு சிறுக்கி ஏமாத்தினா, அந்த முன்னாடி உள்ள குண்டு ஏமாத்தினா கையில தூக்கி சடக்குன்னு கொடுத்துட்டா. நம்ம என்ன பேசினாலும் நம்ப மாட்டேங்கலே. நம்ம முகரக்கட்டையில என்ன எழுதி ஒட்டியிருக்குன்னு தெரில. அது ஒன்றும் இல்லை ஒத்தரசா, உன் மூஞ்சியை பார்த்தாலுமே எழுதி ஒட்டியிருக்கு, நீ ஒரு பேக்கரட்டு அப்படின்னு. ஆமாம், நாங்கள் பேக்கரட்டு, நீங்கள் நல்லா ரெட்டா இருங்கம்மா, போங்கம்மா. He mean lady, எனக்கு அக்கௌண்ட்டில் காசு இருக்குது. நான் வந்து ஃபோன்பே இல்லை அப்படின்னா சிபே இல்லாட்டினா கூகுள் பே பண்றேன் உனக்கு. இது என்ன நம்ம புதுசாக சொல்ற? சீப்பு பே குக்குள் பேவா? அது என்னது? ஏமா குசுமி, எனக்கு அது வாங்கி தரியா? சீப்பு பேவும் குக்குள் பேவும். ஏய் ஒற்றை ரோசா, அதெல்லாம் ஃபாரின்ல இருந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இங்கே மாதிரி லோக்கல் ஒன்ன மாதிரி வில்லேஜ்க்கு எல்லாம் யூஸ் பண்ண முடியாது. அப்போ அந்த மீன்காரிட்ட இருக்கான்னு கேட்க, அவன் என்ன ஃபாரின்ல இருந்து வந்தா? அவன் எந்த பட்டிக்காட்டில இருந்து வந்தான்னு தெரியல. நான்சென்ஸ்.
அம்மா நீங்கள் ஒரு பேவும் பண்ண வேண்டாம். நீங்கள் முதல்ல காசு எடுத்து கையில் கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கம்மா எல்லாம்.
உடனே இது எதுவும் பேச தெரியலன்னா உடனே மூஞ்சி திருப்பிடுவாளுங்க லூஸ் சிரிக்கிங்க. ஏடி ஒரு மீனாவது குடுடி, இல்லாட்டினா பாதி மீனாவது பிச்சு குடுடி, இல்லைன்னா வாழை தலையாவது வெட்டி குடுடி, நான் வீட்டுக்கு போறேன்டி.
மண்டையில் வாள் தானே வேணும் கிளவி. வரிசையில் நெல்லு. யார் யாருக்கெல்லாம் மண்டை வாள் வேணும் வரிசையில் நில்லுங்க. இந்த கத்தியை வச்சு எல்லார் மண்டையும் முதல் வெட்டி விட்றேன், சரியா போயிடும்.
ஆ தீ, மீன் கேட்டதுக்கு மண்டையை வெட்டுவாளாம்ல மண்டைய. ஓடுங்கடி, மீன் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்.